அன்பு கொண்ட மீனராசி அன்பர்களே, வாழ்வும் வளமும் உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து சில ஒளிமயமான எதிர்காலம்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. மீனராசிக்காரர்கள் சந்தோஷத்தை கண்டிப்பாக அனுபவிக்கலாம். இதுவரை சண்டை சச்சரவு மனஸ்தாபத்திலே இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் உங்களுக்கு உங்களுடைய நிலைமையை தெரிஞ்சு உங்கள்கிட்ட அனுசரணையாக வருவாங்க. அது மனைவி கணவன் மனைவியாக இருக்கட்டும், மனைவியாக இருந்தால் கணவனாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி உறவுகள் எல்லாமே உங்களுக்கு சில விஷயங்களில் கைகூடும். சரி, பணம் காசு வரவுகள்லாம் ஏற்கனவே ஏதாவது கடன் பிரச்சனைகளில் இருந்தால் அந்த கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய உத்திகள், அந்த புத்திகள், இதை செஞ்சால் இதை வச்சு நம்ம கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் வரும். இது வந்து ஒரு நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். சிறு வயசுக்காரங்களுக்கு எது நடந்தாலும் அது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்புகளை உண்டாக்காமல் தான் அவங்க நடந்துக்குவாங்க. ஏன்னா மீனராசிக்காரங்க அடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாத்தியார், அதனால் அவங்களுக்கு நம்ம எதுவும் எடுத்து சொல்ல முடியாது. அது சிறு வயசில் இருக்கக்கூடிய மீனராசி மீன லக்கணக்காரங்களும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் பெரிய வயது உள்ள இருக்கிறவங்களுக்கு அனுபவத்திலே சில கஷ்டங்களை அனுபவித்தவர்களுக்கு இந்த ஒரு ரிலாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். இந்த மாதத்துலேருந்து ஆரம்பம். இது குரு பயிற்சினால் மட்டும் இல்லை, அந்த ஏழில் இருக்கக்கூடிய சூரியன் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு கட்டத்துலேயும் வரும்பொழுது உங்களுக்கு சில விஷயங்களை உங்களுக்கு நல்லது பண்ணும். அதனால் இப்போ ஏழில் இருக்குது, அடுத்த மாதம் உங்களுக்கு எட்டில் வருது, ஒம்பதில் வருது, பத்தில் வருது, பதினொன்றில் வருதுன்னா சூரியன் இயற்கையிலே உங்களுக்கு ஆறுக்கு அதிபதி. அவர் ஏழில் இருந்தானே, எட்டில் இருந்தானே, ஒம்பதில் இருந்தானே உங்களுடைய ஆறாம் அதிபதி. இந்த ஆறாம் அதிபதி சூரியன் ஆகப்பட்டவர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஒரு நிரந்தரமான கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பார். ஆனால் அதிகமாக பார்த்திங்கன்னா அவருனால உங்களுக்கு யோகம்தான் இருக்கும். அரசாங்க வகையில் மீனராசிக்காரங்க அதிகமாக பயன்படுவாங்க. அதனால் அதில் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும், அவ்வளோதான். மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த என்ன சொல்கிறது, உச்ச கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒம்போதில் இருக்கும்போது பெண்களாலேயும், ஆணாக இருந்தால் பெண்களாலேயும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலேயும் கலத்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூணுக்கும் எட்டுக்குமா அதிபதியாக இருக்கார். அவர் வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயத்தை செய்ய மாட்டார். அதனால் சுக்கிரன் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் வித்தியாசம் கிடையாது. சரி, இதை விட்டுருங்க. இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக இருக்குது. நடைமுறை சாத்தியம் அப்படின்னா உங்கள் மனசை யாராலையும் கஷ்டப்படுத்த முடியாது. அப்படி கஷ்டப்படுத்தினால் நீங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் சரியாக போகக்கூடிய காலங்களாக வரக்கூடிய பலன்கள் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் ஆரம்பிக்குது. அதனால் எல்லா விஷயத்தையும் தீர ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து நடைமுறையிலே வாழ்க்கையை நடத்தும்படியாக கேட்டுக்கொண்டு வாழ்க வளர்க என்று வேண்டிக்கொண்டு மீனராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கட்டும். வேணும் சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.